இயேசு கிறிஸ்துவின் பிரியமானவர்களே, வரலாற்று பக்கங்களில் தமக்கேற்ற வழிமுறைகளை பயன்படுத்தி வாழ்வின் திருப்புமுனையாக அமைத்த பல மாமனிதர்களை நாம் பார்க்கிறோம். டாக்டர் அம்பேத்கர் கல்வியை சமூக மாற்றத்திற்கான ஆயுதமாக பயன்படுத்தினார். காரல் மார்க்ஸ் சமூக அமைப்புகளை அறிவியல் பாணியில் பகுப்பாய்வு செய்தார். இவர்களுக்கு முன்பாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்பு, மன்னிப்பு, சமத்துவம் போன்ற மதிப்பீடுகளால் மானிட சமுதாயத்தில் ஒரு புதிய வாழ்வுரிமையை கொண்டு வந்தார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை மக்களுக்கு போதிக்க வந்தவர்களுள் பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த ராபர்த்தி நோபிலி. இவர் உயர்குல மக்களுக்கு பணிபுரிந்ததால் தத்துவ போதகர் என்று அறியப்பட்டார். அவருக்கு அடுத்து வந்தவர்தான் நம்முடைய வீரமாமுனிவர். இவர் எல்லாருக்குமான எளிய சாமியார். சாதாரண ஏழை எளிய மக்களுக்கே தனது பணிகளை செய்தார். அதனால் அவரை மக்கள் பண்டார சுவாமி என்று அன்புடன் அழைத்தனர். தான் ஒரு மேட்டுக்குடியில் பிறந்தாலும் அவர் ஒரு நாடோடி போதகராக வாழ்ந்தார். ஏழை எளியோர் கொடுக்கும் உணவை உண்டு எளிய வாழ்வை இயல்பாக பின்பற்றினார். குறிப்பாக சமுதாயத்தின் விளிம்பில் இருந்த பிற்படுத்தப்பட்டோருக்கும் தாழ்த்தப்பட்டோருக்கும் தேடிச் சென்று தனது பணியை செய்தார். அவருடைய அணுகுமுறையே விளிம்பில் இருந்த சாதாரண மக்களை மையத்திற்கு கொண்டு வருவதாக இருந்தது. அவருடைய தோற்றம் தமிழ் மண்ணுக்கேற்ற தோற்றமாக இருந்தது. வீரமாமுனிவர் எல்லாருக்கும் எல்லாமாய் வாழ வேண்டும் என்ற தாகம் கொண்டு தன்னை முழுவதுமாக மாற்றிக்கொண்டார். ஐரோப்பிய உடைகளான கருப்பு அங்கியை, கருப்பு காலணியை, கருப்பு தொப்பியை நீக்கினார். அதற்கு பதிலாக இளமஞ்சள் நிற துணியில் நம் நாட்டு வெயிலுக்கு ஏற்றவாறு தொளதொளவென அங்கியை அணிந்து கொண்டார். வெயிலின் கொடுமை அதிகமாக இருந்தால் பருத்தி துணியில் தலைப்பாகையும் கட்டை செருப்பையும் அணிந்து கொண்டார். வெயில் குறைந்தால் தலைப்பாகை இல்லாமலையும் வெற்று காலுடனும் நடக்க பழகி கொண்டார். காட்டுப்பாதைகளை கடக்கும்போது தற்காப்பிற்காக ஒரு மூங்கில் தடியை கையில் ஏந்தி சென்றார். இவ்வாறு தனது உடல், உடை, உணவு என அனைத்தையும் தமிழக மக்களைப் போலவே மாற்றிக்கொண்டார். இதனாலேயே அவர் எந்த ஊருக்கு சென்றாலும் மக்கள் அவரை தங்களுக்கான சாமியாராக ஏற்றுக்கொண்டனர். வீரமாமுனிவர் மக்களின் நெஞ்சுக்கு நெருக்கமாக இருந்தார். தன்னுடைய ஜோசப் கான்ஸ்டன்டைன் பெஸ்கி என்ற பெயரை மக்கள் எளிதாக அழைப்பதற்காக தைரியநாதர் என்று மொழிபெயர்த்தார். பிறகு தமிழ் மொழியில் அவருக்கு இருந்த ஆர்வம் காரணமாக வீரமாமுனிவர் என்று அழைக்கப்பட்டார். அவர் பிறந்தது இத்தாலி தேசமாக இருந்தாலும் அவரது சிந்தனை, எண்ணம், இறையியல் அனைத்தும் நம் மண்ணுக்கானதாக, தமிழ் மக்களுக்கானதாகவே இருந்தது. உதாரணமாக அன்னை மரியாவுக்கு நம் ஊருக்கு ஏற்ற பெயர்களை நாம் சூட்டும் வழக்கம் உருவானதே வீரமாமுனிவர் எடுத்த முன்னெடுப்பினால்தான்.
அன்பானவர்களே, வீரமாமுனிவர் வழியாக இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்வது, வீரமாமுனிவரை பண்டார சுவாமி என்று நாம் நினைவு கூறும் பொழுது அவர் வாழ்ந்து காட்டிய எளிமையையும் எல்லாரையும் அரவணைக்கும் மனப்பான்மையும் நினைவு கொள்வோம். இயேசுவின் வார்த்தை மத்தேயு இருபத்தைந்து நாற்பதில் ஒலிக்கிறது. இந்த சின்னஞ்சிறியவர்களில் ஒருவருக்கு செய்தது எனக்கே செய்ததாகும். வீரமாமுனிவர் இதை சொற்களால் அல்ல, வாழ்க்கையால் போதித்தார். வீரமாமுனிவரை பண்டார சுவாமி என்று நாம் கூறும்போது நம் ஆண்டவர் இயேசுவையே நினைவு கொள்ள வேண்டும். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல நாமும் இந்த உலகத்தில் எல்லாருக்கும் எல்லாமுமாயிருக்க அழைக்கப்பட்டுள்ளோம். அவர் மக்கள் மத்தியில் வாழ்ந்தார், ஏழைகள் நடுவே இருந்தார், அவர்களுக்குள் நம்பிக்கை கொடுத்தார். வீரமாமுனிவரின் வாழ்க்கை இன்று நம்மை கேள்விப்படுத்துகிறது. என் பதவி மக்களுக்கு உதவி செய்வதற்கா அல்லது அதிகாரம் செய்வதற்கா? நான் நம்பிக்கையை வாயால் மட்டும் சொல்கிறேனா, இல்லை செயலில் காட்டுகிறேனா? நான் மக்களை உயர்த்துகிறேனா அல்லது என்னையே உயர்த்திக் கொள்கிறேனா? கடவுளின் அன்பு செயலில் வெளிப்படும் போது மட்டுமே உண்மையான அன்பாக அது கனி தருகிறது. நாமும் நம்முடைய ஆடம்பரமான வாழ்வையும் மேட்டுக்குடி மனப்பான்மையும் துறந்து விளிம்பில் உள்ளவர்களுக்கு குரல் கொடுப்பவர்களாக வாழ உறுதியெடுப்போம்.